சிவாய நம.
Order now.
திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தயானந்த குப்தா ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலை தாந்திரிக பரிகாரம் பகுதி 11. ஐயா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அன்பு ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். My dear friends, my dear masters, my dear gods. இந்த குழுவிற்கு என்னை வரவேற்று அன்புடன் உபசரித்த திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த குழுவில் பயணித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தாந்திரீக பரிகாரங்கள் 11ஆம் பாகம். இப்போ நமக்கு முக்கியமானது என்னன்னா பணம். அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னாங்க. சரி, பணம் எப்படி வரும்? திடீர்னு வருமா? வரணும். அப்போ அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். நீட்டா அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. திடீர்னு பணம் வரவு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு என்பதை கொஞ்சம் விளக்கமா சுருக்கமாவும் சொல்றேன், சரிங்களா? கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டுல ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க, ஒரு கையில எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சம் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நெய்யை போட்டு அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேங்காய் மீது ஸ்வஸ்திக், அதாவது அந்த ஸ்வஸ்திக் மாதிரி போட்டு வரைந்து கொள்ளுங்க. வரைஞ்சிக்கிட்டு அது சிகப்பு துணியால அதை கட்டிடுங்க. இல்லைன்னாலும் அது ஒரு சிகப்பு துணியை கிடைக்கல அவசரத்துக்குன்னா சிகப்பு நூல் நம்ம தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மிஷின் நூல் எடுத்து நன்றாக சுத்துங்க. மேலே கீழே மேலே கீழே அப்படியே அழகா சுத்திக்கிட்டே வாங்க. அப்ப அதுக்கு எண்ணிக்கை கிடையாது, 108 பண்ணணும் 1008 பண்ணணும்னா இல்லைங்க. அது நல்லா சுத்தி வச்சிருங்க. அப்போ ஏதாவது ஒரு அது நல்லா சுத்தி மேலும் கீழே சுத்திட்டு பூஜாரியில வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கு கற்பூர ஹாரத்தி காட்டிட்டு நன்றாக வணங்கிக்கணும், மனசார வணங்கிக்கணும். மாலை நேரத்துல இந்த தேங்காய எடுத்துட்டு போய் ஓடுற தண்ணியில விட்டுடுங்க. அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்போ சரி சார் நீங்க ஓடுற தண்ணி எங்க சிட்டில எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவீங்க, பைப்புல தான் வரும், அதை எப்படி சார் விடுறதுன்னா ஒரு அரச மரம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு இதா இருந்தாலும் ஒரு விநாயகர் இருக்கும், ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரத்துக்கு கீழே அதை வச்சுட்டு வந்துருங்க. அரச மரத்துக்கு கீழே அங்கே சார் வாங்கிக்கோங்க, நான் 10 ரூபா அப்புறம் வாங்கி அதை வந்து அரச மரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்துருங்க. அதே போல வந்து வீட்டுக்கு வந்துட்ட பிறகு கொஞ்சம் கடுகு எடுத்துக்கோங்க, அது வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க கொஞ்சம். இதனால உங்களுக்கு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நாள்னு இல்லாம ஒரு சில நாட்களுக்குள்ளார உங்களுக்கு திடீர்னு பண வரவு ஏற்படும் அப்படின்னுட்டு ஒரு தாந்திரிக பரிகாரம். அடுத்தது ரெண்டாவது தாந்திரிக பரிகாரம் என்னவென்றால் சனி தோஷம் போக்கும் பரிகாரம். இப்ப எல்லாருக்குமே ஏழரை சனி, பாத சனி எல்லாம் இருக்கும், அஷ்டமத்து சனி எல்லாம் இருக்கும். பேசிட்டு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது அஷ்டம சனி எல்லாம் இருக்கு. எந்த நேரத்துல செய்யணும்னு உதாரணத்திற்கு ஒரு கட்டத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு கடகத்துல சனி பகவான் இருக்கிறார். அது அந்த கடகம்னாவே திங்கக்கிழமைன்னு அர்த்தம். அப்போ திங்கக்கிழமை வந்து நீங்க ஒரு கருநீல ஒரு துணியை எடுத்துக்க வேண்டியது. கருநீலம்னா நல்லா ஒரு தெரியும் இல்லையா, நீளமும் இல்லை கருப்பும் இல்லை, கலந்த இரண்டும் கலந்தது அந்த எடுத்துக்கிட்டுங்க. அதுல அந்த கருப்பு, அதுல கருப்பு எள்ள வச்சுக்கணும். அந்த துணியில கருப்பு எள்ள வச்சுக்கிட்டு 27 முறை ஆன்டி கிளாக் முறையில சுத்தி தலையை சுத்தணும். இந்த துணியை வைத்து நல்லா கட்டி வச்சிடுங்க. அப்புறம் திருப்பியும் ஒரு இரும்பு தட்டு, ஒரு தட்டு மாதிரி, அதாவது பிளேட்டுன்னு சொல்லுவோம்ல, இரும்பு பிளேட்ல ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல ஒரு படி, ஒரு நல்லா ஒரு பிடி கருப்பு எள்ள அதுல நல்லா இது போடணும். அது 27, அது எப்படி போடணும்னா 27 முறை கிளாக் வைஸ் சுத்திட்டு தலையை சுத்திட்டு அந்த பிளேட் மேல, இரும்பு பிளேட் மேல அந்த எள்ளை போட்டுடுங்க. அப்போ நல்லா பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு ஒரு 4 வெள்ளை கட்டியை எடுத்துக்கோங்க. அதையும் கிளாக் வைஸ் 27 முறை சுத்திட்டு அந்த இரும்பு தட்டு மேல 4 முளையில வச்சுட்டு 4 மூலையிலையும் வச்சுட்டு விநாயக பெருமான முதலில் நினைச்சுக்கணும். யாரு? விக்ன விநாயகன். அவர் தானே எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள். அந்த முழு முதற் கடவுளை நினைச்சுக்கிட்டு அந்த 4 அந்த வெள்ளை கட்டிய வச்சிருங்க. அப்புறம் ஒரு சனீஸ்வர பகவானை நினைச்சுக்கணும். சனீஸ்வர பகவான், சனீஸ்வர பகவானை நினைச்சுக்கிட்டோம். அப்புறம் காலபைரவரை நினைச்சுக்கணும். ஆஞ்சநேயரை நினைச்சுக்கிட்டு அந்த மனசார கும்பிட்டுட்டு எங்க அதை வந்து ஒரு சுடு தண்ணியில கரைச்சிடுங்க. இதெல்லாம் இந்த வெள்ளத்தையும் அந்த கருப்பு எல்லையும் கரைச்சிடுங்க. அதை எடுத்துட்டு போய் ஓடுற தண்ணியில விடணும். ஓடுற தண்ணி இல்லை அப்படின்னா நீங்க பைப்புல திறந்து விட்டு அது கரைஞ்சுதான் இருக்கு, ஆகையால அது ஓட்டைக்குள்ளார எல்லாம் போயிடும். அது செய்யலாம். அது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா இன்னொரு நம்ம துணியில கட்டி வச்சோம் இல்லைங்களா, கருநீல துணியில கட்டி வச்சோம் இல்லையா, அத 9 வாரம் அதை வந்து வீட்லயே வச்சிட்டு இருந்துட்டு ஒவ்வொரு முறையும் பூஜை செஞ்சு அதையும் என்ன பண்ணணும், தலையை சுத்தி சுத்தி வச்சிடணும். ஆன்டி கிளாக் வைஸ் சுத்திட்டு 9 முறை ஒவ்வொரு நாளும் சுத்திட்டு 9 நாள் வைக்கணும். அப்போ அதை என்ன செய்யணும், அதையும் ஓடுற தண்ணியில விட்டு விட வேண்டும். இதை செய்யும் போது பாத்தீங்கன்னா மந்த்லி சைக்கிள் வந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பீரியட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த நேரத்துல செய்ய வேண்டாம். அதுக்காக ஒரு வாரம் தள்ளி போகணும்னா போகட்டும், அந்த ஒரு வாரம் தள்ளி போய் அதை செய்யணுங்க. சரிங்களா? இது 2 பரிகாரம் ஆச்சுங்க. இது சனி பகவானுக்கே இது பண்ண மாதிரி ஆச்சு, இன்னொன்னு பண வரவு வந்ததும் ஆச்சு.
அடுத்ததுங்க மூணாவது பரிகாரம் என்னன்னா, ஒரு 3 கோமதி சக்கரத்தை எடுத்துக்கணும். இந்த கோமதி சக்கரம் எங்க கிடைக்கும்னா, இந்த நாட்டு மருந்து கடையில எங்க வேணாலும் கிடைக்குங்க. அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கி வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கிட்டு தீப தூபம் தினைக்கும் காட்டிட்டு ஆராதனை காட்டிட்டு வாங்க. அது வந்து அது ஒரு சக்கரம் வந்து எப்பயும் உங்க கையிலே வச்சுக்கோங்க. மீத வெளியில புறப்படும் போது அதை வந்து உங்க பாக்கெட்டுக்குள்ளேயோ உங்க பைக்குள்ளேயோ வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க வெளியே புறப்படும் போது என்ன செய்யணும்னா, 6 மிளகு எடுத்துக்கோங்க. 6 மிளகு எடுத்துட்டு அதை வந்து நிலவாசல்ல வச்சுட்டு வெளியில வச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து வெளியில செல்லும் போது அந்த 6 மிளகை மிதிச்சு நசுக்கிட்டு சென்றால் போற காரியம் எல்லாம் நல்லபடியாக முடியும். இது மூணாவது பரிகாரம். கோமதி சக்கரம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. போகும்போது ஒரே ஒரு கோமதி சக்கரத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளார போட்டுக்கோங்க. வெளியே வரும்போது 6 சக்கரத்தை 6 மிளகை வச்சு அதை நசுக்கிட்டு வெளியே நசுக்கிட்டு நீங்க போற காரியம் போனீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அடுத்தது நாலாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, கேட்டது கிடைக்கும். என்னன்னா கேட்டது கிடைக்கும். அது என்ன கேட்டது கிடைக்கிறது என்னன்னா, கல்லுப்பு பரிகாரம். ரொம்ப சிம்பிள், செலவே கிடையாது. அதனால ஒரு கல்லுப்பு பாக்கெட் 10 ரூபா தானே, கல்லுப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. சாதாரண வாங்கிக்கோங்க, கிறிஸ்டல்லாம் தேவையில்லை, சாதாரணது வாங்கிக்கோங்க. அது என்ன தடை இருந்தாலும் அது நீக்கக்கூடிய ஒரு பெரிய பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யும் போது என்னன்னா, உங்கள் தெய்வத்தை நினைச்சுக்கணும். நீங்கள் வந்து சரணடையணும், நினைச்சு சரணடையணும். அப்போ நீங்க ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பிடி கல்லுப்பையும் எடுத்துக்கோங்க. அது முதல்ல என்ன செய்யணும்னா, விநாயகரை கும்பிட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு என்னென்ன மந்திரம், விநாயகர் மந்திரம் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் மந்திரம் எல்லாம் சொல்லுங்க. ஒரு சிலருக்கு 1 2 தான் தெரியும், சிலருக்கு நிறைய தெரியும். எவ்வளவு தெரிஞ்சாலும் சரி, ஃபர்ஸ்ட் விநாயகரை நினைச்சுக்கணும். அடுத்தது உங்கள் குலதெய்வம். சில பேருக்கு குலதெய்வம் தெரியாதுன்னா அவங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கலாம். நினைச்சுக்கிட்டு அது வந்து அந்த உப்பை அந்த நீருக்குள்ளார பாத்திரத்துள்ளார போட்டுட்டு அப்புறம் காளி தேவியை நினைச்சுக்கணும். காளி தேவி வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க. ரொம்ப நல்ல சாமி கூட. அவங்க உங்க சாமி ரூம்ல தினசரி வச்சுட்டு அதை இந்த நான் சொன்னது எல்லா சாமியும் நினைச்சிட்டு உங்க சரணடையணும். முதல் நாள் வந்து என்ன செய்யணும், வச்சதை எடுத்து சிங்கில் ஊத்திடணும். அடுத்தது புதுசா இன்னொரு வைக்கணும். அது அதே மாதிரி பூஜை எல்லாம் செஞ்சுட்டு திருப்பியும் அதையும் சிங்கில் ஊற்றணும். இதே மாதிரி நம்ம என்ன செய்யணும்னா 7 நாட்கள் செஞ்சு வர உங்களுக்கு வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேறிவிடும். எதிரிகள் கூட உங்களை பார்த்தோன்னே விலகி போயிடுவாங்க. அப்புறம் அடுத்தது இதுலயே என்னன்னா, இது ஒரு கருப்பு பக்கெட் எடுத்துக்கோங்க. கருப்பு பக்கெட்ல சுடு தண்ணி ஊத்திக்கோங்க. சுடு தண்ணின்னா கொதிக்க கொதிக்க ஊத்திடாதீங்க. உங்க கை தாங்களா கால் தாங்களா ஊத்திக்கோங்க. அதுல கல்லுப்பு போடுங்க. அதுல கல்லுப்பு போட்டு சுவாமியை நினைச்சுக்கிட்டு வந்து ஒவ்வொருவரும் உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ ஒவ்வொருத்தரும் அந்த அந்த சுடு தண்ணியில கால் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீட்டுல இருக்கும்போது எல்லோரும் செஞ்சுட்டா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட வாடை வரும். ஆமா, அது என்ன கால்ல இருந்து வருதுன்னு நினைக்காதீங்க. அந்த வீட்டுல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த கால்ல இருந்து அந்த சுடு தண்ணியில எல்லாம் இழுத்துக்கும். அப்போ அதை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஒரு இதுல ஊத்திடுங்க. அப்போ என்ன ஆகுன்னா அந்த தண்ணியை ஊத்திட்ட பிறகு அந்த உங்களுக்கு தெரிஞ்சிடும் அங்க நெகட்டிவ் எனர்ஜி தான் இருக்குதுன்னு. அது நெகட்டிவ் எனர்ஜி ஆன பிறகு அது என்ன செய்றீங்க, அது உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் உங்களுக்கு தெரிந்த குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணோம், என் வீட்டுல என்ன இருக்குன்னு தெரியல, நெகட்டிவ் வீட்டுல இருக்கிற இதெல்லாம் எங்களுக்கு போற மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டு அதுக்கு என்ன பரிகாரமோ என்ன தசாபுக்தி நடக்குதோ அந்த தசாபுக்தி தசாநாதனை கும்பிட்டு அதுக்கு என்ன வந்து தசாநாதனுக்கு என்ன சாரம் வாங்கியிருக்காரோ அந்த சாரநாதனையும் வாங்கி அந்த அதிதேவதையை கும்பிட்டு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய எல்லா கட்டங்களும் விலகி போய்விடும். அடுத்து கடைசியானது 5. நம்ம இதெல்லாம் செய்யறோம்ப்பா, கடைசியில கணவன் மனைவி ஒற்றுமை வேணும் இல்லையா? அந்யோன்யம் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? அந்யோன்யம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்புத்துக்கல, மனசால யாருக்கும் ஒத்துக்க வரல. அப்ப மனசால ஒத்துக்க வரலன்னா என்ன பண்றது? அது ஏற்படக்கூடிய இடமே அது படுக்கறை தான். அங்க வந்து நம்ம வந்து எப்படியும் நிம்மதி இல்லைன்னா அது டைவர்ஸ்ல கொண்டு போய் விட்டுறோம். அப்போ இதை வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப்லயும் கேட்கறாங்க, போன்லயும் பண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்காக நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால இது கொஞ்சம் நிதானமா கூட கேளுங்க. இப்போ ஜாதகம் பொருத்தம் நட்சத்திர பொருத்தம்லாம் பாக்குறோம். அப்போ பார்க்கும்போது வந்து என்ன செய்யறாங்கன்னா 12 பொருத்தத்துக்குப்பா ஒரு 9 பொருத்தம் இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அது அத்தோட நிறுத்தக்கூடாது. அது ஃபர்ஸ்ட் என்ட்ரி ப்ரீகேஜி மாதிரி ஃபர்ஸ்ட் எக்ஸாம். அதான் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்குள்ளோர ஒவ்வொரு கட்டத்திலையும் பார்க்கணும். ரெண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், நாலாம் கட்டம். ரெண்டாம் கட்டம் வந்து முக்கியமானது. அது வந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம், அதே மாதிரி குடும்பஸ்தானம். அந்த இடத்துல அவங்க கால் வச்சா என்ன ஆகும்னு பார்க்கணும். அங்க ஒரு பாவகிரகங்கள் இருந்தாலோ இல்ல அவங்களுக்கு வந்து ராகு தசை நடந்தாலோ சனி தசை நடந்தாலோ பெண்ணுக்கோ ஆணுக்கோ அது நடந்தா வேற மாதிரி போகும். அதே மூன்றாவது சகோதரத்துவம், நான்காவது தாய் ஸ்தானம், அதே போல அவர் சொத்து பத்து வர்றது, வண்டி வாகன வசதிகள் வர்றது. அஞ்சாவது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் முக்கியமா வேணும் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்?
அதையும் பார்க்கணும். 6ஆம் இடம் வந்து சத்ருஸ்தானம். அதே மாதிரி நம்ம சத்ருஸ்தானம் மட்டும் இல்லாம நம்மள வட்டிக்கு கடன் வாங்குறது, வழக்கு வர்றது, போலீஸ் ஸ்டேஷன் போறது, கோர்ட்டு கச்சேரி எல்லாம் வந்து 6ஆம் ஸ்தானம். 7வது தான் வந்து கலத்தரஸ்தானம். 8வது வந்து நமக்கு ஆயுள் ஸ்தானம். 9 வந்து தகப்பனுடைய இடம். 10ஆம் இடம் வந்து வியாபாரஸ்தானம். 11 வந்து லாபஸ்தானம். 12 வந்து அயனஸ்தானம். சயனஸ்தானம், சயன அயனஸ்தானம். அங்க வந்து நம்ம வந்து அந்யோன்யமா இருக்கணுங்கிறது தான் விதி. அந்த அந்யோன்யம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறது கஷ்டம். அப்போ நம்ம எங்க பார்க்கணும், அந்த இடத்த நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த என்ன பரிகாரம் செய்யணுமோ செய்யணுங்க. அப்போ பரிகாரம் செய்யும் போது என்ன செய்யணும்னா, இத்தனையும் நம்ம பார்த்து பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு தசாபக்தி எந்த காலத்துல நடக்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும் எனக்கு வந்து பொருத்தம் சொல்லணும். இப்போ பார்த்த உடனே பொருத்தம் இருக்குதுங்க, தசரத பொருத்தங்கள் சரியாக உள்ளது, இன்னொரு 5 பொருத்தம் இருந்தா போதும்னு சொல்லி இப்போ கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இப்போ அதெல்லாம் விட ஒரு 21 23 பொருத்தங்கள் இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். அது நல்ல நேரம் பார்க்கணும், முகூர்த்தம் குறிக்கணும். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட் சேர்ந்து சேர்ந்து தான் அந்த குடும்பம் அந்த இளம் அதாவது ஆயிரம் காலத்து பயிரை நம்ம சேர்த்து வைக்கணும். சும்மா சாதாரணமா நம்ம எதையோ ஒண்ணு ஏனோ தானோ நம்ம வேலை முடிஞ்சதுடாப்பா கன்னிகாதானம் பண்ணோம் வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி உட்காரக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டை விட்டு வெளியே போற மகாலட்சுமி, அது திருப்பியும் நமக்கு வீட்டுக்கு திருப்பி மகாலட்சுமி வேணும் இல்ல, அந்த மகாலட்சுமி போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு இருக்காம அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஒரு பரிகாரமா செஞ்சுட்டு அதே போல அவங்க வீட்டுக்கு போற அந்த மகாலட்சுமி நல்லபடியா புகுந்த வீட்டும் அதே மாதிரி பிறந்த வீட்டுக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு நேரமா நேரம் காலம் குறிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் ஜோதிடருக்கு வந்து செய்ய செய்ய அது நல்லா ஆகும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டியது அந்யோன்யத்தன்மை பார்க்கணும். அப்போ இல் வாழ்க்கையை எங்களுக்குள்ளேயே இல்லைங்க, இந்த வசீகர தன்மையே இல்லைங்க அப்படின்னு ஒரு 3 மாசத்துல உள்ளோரிய வந்து ரிப்போர்ட் வரும். ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க, எப்படிங்க வாழ்க்கை இது ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துடும், எப்படிங்க இந்த வாழ்க்கை நான் முடிச்சுக்கலாம், ஒரு டைவர்ஸுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்துடும். இது நான் சொல்லும் இது என்னன்னா, இது நான் உங்க சொல்றதை கேட்டு நான் உங்களுக்கு சொல்றது, இது எல்லார் வீட்லயும் காய்மரம் இலைமரம் காய்மரம் நடக்கும், அதுதான் சொல்றேன். இதுக்கு வந்து எளிமையான ஒரு பரிகாரத்தை சொன்னா நீங்க எல்லாம் செஞ்சு பாருங்க. இது ஒரு சாதாரணமாகவே ஒரு சிம்பிளாவே முடிக்கக்கூடியது. ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க. அங்க வந்து நாட்டு மருந்து கடையில போனீங்கன்னா ஒரு நல்ல செக்கு தேங்காய் எண்ணெயை வாங்கிக்கோங்க.
செக்கு தேங்காய் எண்ணெய்னா அந்த கோல்ட் பிரஸ் ஆயில்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வாங்கிக்கோங்க. அதை நன்றாக சூடுபடுத்துங்க. அதுல ரெண்டாவது வந்து என்னன்னா அதுல நத்தச்சூரி அப்படின்னுட்டு கொஞ்சம் எடுத்து வைங்க. அதுல அந்த தேங்காய் எண்ணெயில போடுங்க. அப்புறம் மூணாவது வந்து பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க, இல்லை பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன? வசம்பு. வசம்பு நிறைய சினிமாலாம் சொல்லுவாங்க, நாக்குல வசம்பு வச்சு தாண்டா தேய்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வசம்பு தான். அதை வந்து கொஞ்சம் உரைச்சி அந்த தேங்காய் எண்ணெயில போடுங்க. பிறகு என்ன செய்யணும், கரிசலாங்கண்ணி இலைய நன்றாக சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் போட்டு போடுங்க. இதுல செம்பருத்தி பூ இதழ் மற்றும் முருங்கை இலை பொடியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு கணவன் என்ன செய்யணும்னா வெள்ளி பாத்திரத்திலையும் மனைவி வந்து காப்பர் பாத்திரத்திலையும் எடுத்து வைத்துக் கொள்ளவும். இது உங்களுக்கு ஸ்லோவா சொன்னா புரியும் அப்படின்னா இதுல மொத்தம் எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஒண்ணு, முதல்ல நல்ல செக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கணும், அதுல நத்தச்சூரி போடணும். மூணாவது வந்து பிள்ளை வளர்ப்பான், அதாவது வசம்புன்னு சொல்றாங்களே அது உரைச்சி நல்லா சேர்த்தணும். அப்புறம் நாலாவது வந்து கரிசலாங்கண்ணி இலை அதையும் போடணும். அப்புறம் அஞ்சாவது வந்து செம்பருத்தி பூ இதழ் போடணும். ஆறாவது வந்து முருங்கை இலை. ஆறு இது எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த இது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு கணவன் எதில் வச்சுக்கணும்? வெள்ளி பாத்திரத்துல வச்சுக்கணும். மனைவி என்ன பாத்திரத்துல வச்சுக்கணும்? காப்பர் பாத்திரத்தை வச்சுக்கணும். இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்க குலதெய்வத்தையும் மனசால நினைச்சுக்கிட்டு சரி விநாயகரையும் நல்லா துதித்துட்டு இந்த பீஜாட்சர மந்திரத்தை மனதுக்குள்ள சொல்லவும் ஜபம் செய்யணும். அது என்ன பீஜாட்சர மந்திரம்னா ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம். இதுதான் ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் என்று 3 முறை சொல்லிட்டு பிறகு புருஷவசிய ஸ்வாகா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு சொல்லவும். சரி. அப்புறம் வந்து இது அது என்னது தம்பதி வசிய ஸ்வாகா என்று சொல்லி ரெண்டையும் அந்த வந்து சுவாதிஷ்டானம்னு சொல்ற இடத்துல இந்த எண்ணெய 21 முறை கிளாக் வைஸ் தேய்ச்சிக்கணும். மேலும் ஆன்டி கிளாக் வைஸும் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா இது செஞ்சுட்டு வர உங்களுக்கு உங்களால் அந்யோன்யம் வளருங்க. சரிங்களா? சரிங்க, ஒரே நிமிஷம், நான் திருப்பி வரேன்.
ஒவ்வொரு ஆளா பேசுங்க. பாஸ்கர் ஐயா நீங்க பேசுங்க.
இல்லையா இல்லையா, செக் பண்ண இந்த பட்டனை. நன்றிங்க
மாசிலாமணி சார்.
ஐயா. இந்த மாசிலாமணி ஐயாவோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா?
இருங்க ஐயா, நான் கொடுக்குறேன். இது தயானந்த ஐயா ரொம்ப நல்லா இருந்தது, ஷேர் பண்ணிருந்தீங்க. ரகுராம் ஐயா, கண்ணகி அம்மா, கண்ணகி அம்மா, மாசிலாமணி சார். யாருக்குமே டவுட் இல்லையா? டவுட் எதுவும் இல்லைங்களா?
இல்லை சார், நல்லா ஸ்பீடாக சொல்லிட்டு போறாரு. அது அந்த இது யூடியூப்ல தான் கேட்கணும். அதை அவர் கடகடன்னு நல்லா சொல்லிட்டு போறாரு.
சார் சாரி சார், கடையில் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
நல்லா.
ஆமா சார், சொல்லுங்க சார். இவ்வளவுதான் சார். இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு நம்ம வேண்டிக்கலாம். கணவன் மனைவிகள் இணைந்திருக்கிறது வெறும் நம்ம வந்து கலாச்சாரம். அந்த அந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து இப்போ வர வர அந்த கலாச்சாரமே வந்து கலாட்டாச்சாரமா ஆயிட்டு இருக்குது. ஏதோ வந்து சும்மா அஸ்கு புஸ்குனாவே டைவர்ஸ்ன்னு கேட்கறாங்க. டைவர்ஸுங்கிறது எதனால வருதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காதனாலதான். ஏன் புரிஞ்சுக்கிறது இல்ல? சரி சாரி ரெண்டு பேர்ல ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டீங்கன்னா அதுல வித்தியாசமே வராது. என்னங்கிறது ரெண்டு பேருமே நம்ம கலந்து ஆலோசிச்சு அவங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நீங்க தீர்த்து வைக்கணும், உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அவங்க தீர்த்து வைக்கணும். இது பந்தம். இந்த பந்தம் வந்து நீங்க கேட்டுக்கிட்டு வர்றதுதான். இது வந்து ஆண்டவனா இந்த மாதிரி என்ன செஞ்சிட்டான்னு சொல்றது தவறு. உங்களுக்கு எந்த மாதிரி கணவன் வேணும், எந்த மாதிரி மனைவி வேணுங்கிறத நீங்க ஏற்கனவே அங்க மேல் உலகத்துல கேட்டுட்டு வர்றதுதான். எனக்கு இந்த மாதிரி அனுபவம் வேணும்னு சொன்ன பிறகு அந்த ஆத்மாவுக்கு வந்து மனித உருவம் வருது. அந்த மனித உருவம் வந்த பிறகு நம்ம அதை வந்து வித்தியாசமா அதை வந்து அது வெளியே போகும்போதுதான் அங்க கேட்டது ஒரு ஒரு வரம். அந்த வரத்தை நீங்க செயல்படுத்தாம அதை டைவர்ஷன் போனாதான் நமக்கு பிரச்சனையே வருது. அப்போ இந்த கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும் நீங்கள் கொண்டது you are creating your own reality ஆச்சுங்களா. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மனசார நம்ம விரும்பணும். மனசார அவங்கள வந்து நம்ம ஒரு கணவனாக மட்டும் நினைக்காமல் மனைவியாக மட்டும் நினைக்காமல் நம்மளை வந்து அனுசரிச்சு போகக்கூடிய பெரிய ஒரு இது நம்ம ஃப்ரெண்டா நம்ம நினைச்சுக்கணும். அவங்களுக்கு யாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதில்ல, அவங்கள ஒரு மாசாவா நினைச்சுக்கணும். அப்போ ரெண்டு பேருமே கலந்துரையாடிட்டு நமக்குள்ள இருக்க சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டோம்னா ஒன்னும் பிரச்சனையே வராது. என்ன பிரைம் மினிஸ்டருக்கும் அடுத்த கண்ட்ரிக்கும் இல்லாத பிரச்சனை நமக்கு வந்துட போறது. எதா இருந்தாலுமே அது பேசிஸ் ஆன் பொறாம, அது பேராசை, மற்றவங்களுக்கு வந்து வந்து நிதானம் இல்லாம பேசுறது, இதெல்லாம் இருக்கும்போதுதான் அது வந்து என்ன ஆகுதுன்னா அது வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகி வார்த்தைகள் பெருசாகி கடைசியில என்ன ஆகுது, இந்த மாதிரி ஆகுது. எப்போ நம்ம வந்து அவங்களுடைய நிதானமா இல்லாம சரிப்பா யாரு நம்ம கணவன் தானே, சரி நம்ம மனைவி தானேன்னா ஒண்ணுமே வராது. அதே நீங்க பேச பேச என்ன ஆகுதுன்னா ததாஸ்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அதனால வீட்டுல வந்து எப்பயுமே பாசிட்டிவா நினைக்க பழகுங்க. எப்பயுமே வந்து நெகட்டிவா பேசாதீங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, உன்னாலதான் நான் கெட்டேன்னா ததாஸ்து கெட்டு போச்சு, வீடா இது குட்டிச்சோறு மாதிரி இருக்குன்னா ததாஸ்து கெட்டு போச்சு. இப்ப நீங்க என்ன செய்யறீங்க, நம்ம வீடு மாதிரி எங்கேயுமே இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு, என்ன ஒரு சிலர் அங்க இங்க இருக்குது, அதை நம்ம சமாளிச்சுக்கலாம், இதை விட என்ன நமக்கு சொர்க்கம் வேறன்னா ததாஸ்து சொர்க்கமாகும். அப்போ நம்ம என்ன செய்யணும், சொர்க்கமாக மாறணும் நரகமாக மாறணும் என்றாலும் நம்ம கையில் தான் இருக்கிறது, நம்ம கையில் தான் எல்லாமே இருக்கிறதுனால, அதாவது மந்திரக்கோள், இந்த மந்திரக்கோளை வந்து வாய் வார்த்தையில தான் நம்ம தலையெழுத்தை மாறுது. வாயில வந்து நம்ம வந்து நல்லதா பேச பேச தலையெழுத்து நல்லா ஆயிட்டே இருக்கும். நம்ம வித்தியாசமா பேசுறோம், நம்ம ரஜோகுணத்துல பேசுறோம், அப்போ எல்லாமே எனக்கு தான், நான் தான் எல்லாம் அப்படின்னும் போது ஆகுது. நம்ம எப்ப சாத்வீக குணத்துக்கு வர்றோமோ, சாத்வீக குணத்துல இருந்து நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். நிதானமா யோசனை பண்ணி அன்பா பண்பா பாசத்தோட நேசத்தோட அழகா நம்ம குடும்பத்தை நடத்தினோம்னா நம்மளது சிறந்த குடும்பம். ஒரு சிறந்த கணவன் மனைவி தான் சிறந்த குடும்பத்துக்கு உதாரணம், சிறந்த குடும்பம் தான் அந்த ஊருக்கு உதாரணம், அந்த ஊரு தான் நம்ம நாட்டுக்கு உதாரணம். அப்போ நம்ம என்ன செய்யறோம், நம்ம கலாச்சாரத்தை நம்ம உலகெல்லாம் நம்ம இந்தியா வந்து அவ்வளவு அருமையான ஊருன்னு நாடுன்னு சொல்றதுக்கும், இந்த நாட்டுல நம்ம வந்து பிறந்திருக்கோமேங்கிறதுக்கும், இந்த தமிழ்நாடு இருக்கிறதுங்கிறதுக்கும் நம்ம எல்லாம் கேட்டுட்டு வந்த வரம் தான். நம்ம இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு கேட்டோம்னா அது வந்து ஒரு வருஷம் பிளான் பண்ணுதான் அந்த ஆத்மா. இங்க இருந்து நாம உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் புரியணும். அந்த ஆத்மா வந்து மேல போயிடுச்சுன்னா அங்க திருப்பி நீங்க கீழே வரணுமா இல்ல அங்கேயே இருக்கணும்னு டிசைட் பண்ணுது. அப்போ டிசைட் பண்ணுது கீழே வரணும்னா ஒரு வருஷம் பிளான் பண்ணுமா, எனக்கு இந்த மாதிரி அப்பா வேணும், இந்த மாதிரி அம்மா வேணும், இந்த மாதிரி குழந்தைகள் வேணும், இந்த மாதிரி கணவன் வேணும்னு. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி டிசைட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த அப்பா அம்மாவுக்கும் டைம் வேணும், அவங்களும் அதே மாதிரி அவங்க ப்ரிப்பேரா இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி பையன் வேணும்னு. அப்பதான் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி எல்லாமே அங்கிருந்து எல்லாருமே பிறக்கிறார்கள். இப்போ ஒரு தாம்பத்திய உறவுனால ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுதுங்கிறத விட நாம அவங்க என்ன, அவங்க இந்த குழந்தைகள் இந்த தகப்பனாரிடம் இந்த தாயாரிடம் நான் இருக்கணும்னு வர்றதான் உண்மையானது. இப்ப பாருங்க, 2012க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து ரொம்ப அற்புதமான இன்டெலிஜென்ட்டா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பெரியவங்க ஆகி நம்ம ஜாபுக்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் அந்த மாதிரி வகையில போயிட்டு இருப்பாங்க. யாருமே வந்து இனிமேல் லஞ்ச லாவண்யம் வாங்க மாட்டாங்க, நீதி நேர்மை தவற மாட்டாங்க. 2000க்கு ஒரு 20 வருஷம் போனா நம்ம இந்தியா மாதிரியோ இந்த உலகத்திலேயே ஒரு உதாரணமான உலக நாடா இருக்க போகுது. ஆக நம்ம சிறப்பான ஒரு இதா இது இருக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே முயற்சி செய்யும். அத வந்து சாத்வீகமாகவே இருக்கணும், நம்ம நல்லபடியா நினைக்கணும், பாசிட்டிவா நினைக்கணும். அது எல்லாமே நம்மளுக்கு கேட்டு வர்றதுனால நம்ம வார்த்தைகள் வந்து வார்த்தை ஜாலங்கள் வந்து நம்ம வாக்ஷேத்ரான்னு சொல்றோம். இந்த வாக்ஷேத்ரால எப்ப பேசணும், எப்படி பேசணும், எங்க பேசணும், எது பேசணும், எவ்வளவு பேசணும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேச பேச உங்களுக்கு என்னன்னா வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். சிலதெல்லாம் <clears throat> வெளியே துப்பணும், சரி எல்லாம் கழுத்திலே வச்சுக்கணும், சிலதெல்லாம் முழுங்கணும். வீட்டில் நடக்கிறதெல்லாம் ஆபீஸ்ல கொண்டு போக கூடாது, வியாபார ஸ்தலத்துக்கு கொண்டு போக, வியாபார ஸ்தலத்துல நடக்கிறதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஆக நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும்னா நம்ம வந்து நாம ஃபர்ஸ்ட் நம்மளே ஷேப் பண்ணிக்கிட்டு நம்ம குடும்பத்தை அழகா எடுத்துட்டு போகலாம். நம்மளை பார்த்தா குழந்தைகளை வளர்றாங்க, குழந்தைங்களை வந்து வளர்றதை பார்த்துதான் இந்த எல்லாருமே <clears throat> வந்து அவங்க நல்லா வளர்த்திருக்காங்கன்னு சொல்லி பேரும் புகழும் கிடைக்கும். ஆக எனக்கு வாய்ப்பு கொடுத்த தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லி மேலும் சிவசிவ அன்பே சிவம் குழுவின் நடத்தி வரும் அறக்கட்டளையில் நடத்தி வரும் சிவபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இவ்வளவு தூரம் பொறுமையாக இருந்து இந்த சொற்பொழியை கேட்டதற்கு நான் மிகவும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் தயவு செய்து என்னை சாரி கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சுக்கிட்டு மற்றும் இதுல இருந்த நல்லதையெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு ஹாய் போட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார். கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இறைவனுக்கு நன்றி. நன்றி.
சொல்லுங்க பாலகிருஷ்ணன் சார். ஹலோ.